அந்த வார்த்தை நான் சொன்னேன் இல்லையா, திடப்படுத்துகள் அப்படின்னா யோசுவாவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தான். திடமனதாயிரு யோசுவா, பலம் கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு. அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா இல்லையா, Be courageous. நான் சொன்னேன்ல, விசுவாசம் இல்லாதனால தான் நமக்கு கலக்கமும் பயமும் வருகிறது. பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தை நீங்க வீட்டுல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பேதுரு அப்போஸ்தலர் 12வது அதிகாரத்துல அவங்க யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை அவங்க கொலை செஞ்சிடறான். ஏரோது கொலை செஞ்சுட்டு அடுத்தது யாருக்கு அவன் வந்து செக்கு வைக்கிறான் அப்படின்னா பேதுருவுக்கு. அவனை பிடிச்சி சிறைச்சாலையில் அடிச்சிடுறாங்க. அவனுடைய எய்ம் என்னன்னா, அவனை கொலை செஞ்சது இஸ்ரவேலர்களுக்கு யூதர்களுக்கு பிரியமா இருக்குது. அப்போ இவங்க எல்லாருக்கும் தலைவனா இருக்கிற பேதுருவையும் நான் கொன்னுட்டேன்னா சிறைச்சாலையில் அடைக்கப்படுறான். பஸ்கா பண்டிகையா இருந்ததுனால அவனை கூப்பிட்டு விசாரிச்சு அவனுக்கு தண்டனையா ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க முடியல. ஆனா வேதம் சொல்லுகிறது, பஸ்கா பண்டிகைக்கு மறுநாள் அவனை கொண்டு வரும்படிக்காக ஏரோது தீர்மானம் பண்ணிக்கிறான். பஸ்கா முடியுது, மறுநாள் அவனை நான் வெளியே கொண்டு வர போகிறேன்னு தீர்மானம் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த இடத்துல நீங்க அந்த அப்போஸ்தலர் 12 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பேதுரு சிறைச்சாலையில் என்ன செய்றார் அப்படின்னா ரொம்ப நிம்மதியா படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்தா தூக்கம் வருது? இல்லை எத்தனை பேருக்கு தூக்கமே வரதில்லை? ஏன்? பேதுருக்குள்ள இருந்த விசுவாசம், கர்த்தருடைய நேரம் வராம என் தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழாது. இன்னைக்கு ஏன் நமக்குள்ள பயம்? விசுவாசம் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உபத்திரம் உண்டுதான், திடன் கொள், நான் பாத்துக்கிறேன். சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியையும் நான் உங்களுக்கு தருவேன். ஹல்லேலூயா. அந்த பி கரேஜஸ் என்ற வார்த்தையை நான் கொஞ்சம் விளக்குறேன். பார்த்தீங்கன்னா எப்படின்னா, பயம் இருக்காதா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, பேதுரும் அவருடைய சீஷர்களும் படகுல போயிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமா புயல் காற்று. அப்போ இயேசு கிறிஸ்து கடல் மேல நடந்து வருகிறாரு. எல்லா சீஷர்கள் எல்லாம் அவரை ஆவேசம் என்று சொல்றாங்க. இப்போ அந்த சூழ்நிலை நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்கள் மடிகிறோமே, ஏற்கனவே இயேசு படகுல இருக்கும்போது ஒரு சூழ்நிலை நாங்கள் மடிந்து போகிறோமே, கப்பல்ல தான் இருக்கிறாங்க, இன்னும் தண்ணியில போல, மடிந்து போகிறோமே என்று சொல்லி அலறாங்க. அப்ப ஆண்டவர் வந்து திட்டுறாரு, அற்ப விசுவாசி ஏன் இப்படி இருக்கிறீங்க? இப்ப அடுத்த சூழ்நிலை இயேசு இல்லை, ஆனா அவரு கடல் மேல நடந்து வருகிறத உங்க கண்கள் பாக்குது. அப்போ ஆவேசம் என்று சொல்றாங்க. அதுல பேதுரு மாத்திரம் ஆண்டவரை பார்த்து சொல்றாரு. ஒண்ணு அங்கேயும் அதே வார்த்தை தான். மத்தேயுல நீங்க வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, மத்தேயுல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, திடன்கொள் பயப்படாதிருங்கன்னு போட்டிருக்கு. திடன்கொள் என்ன அர்த்தம்? நான் வந்துட்டேன், இனி நான் பார்த்துக்குவேன். ஹல்லேலூயா. திருப்பி ஒரே காரியம் தான், நான் வந்துட்டேன், இனி நான் பார்த்துக்குவேன். திடன் கொள்ளுங்க, பயப்படாதிருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
பேதுருவுக்கு பயம் இருந்துச்சா? இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் அந்த வார்த்தை வந்த உடனே திடன் கொள்ளுனா ஆண்டவர் பார்த்துக்குவார் என்ற நம்பிக்கையில சொல்றான், நீரே ஆனால் நான் உம்மிடத்துல வரும்படிக்கு எனக்கு கட்டளையிடுங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, பிராக்டிக்கலா யோசிங்க. படகுல இருக்கும் பொழுதே அவ்வளவு பயம் இருந்தவனுக்கு அந்த படகை விட்டு இறங்கி கடல்ல நடக்கணும்னா பயம் இருந்திருக்குமா, இருந்திருக்காதா? ஆனா ஒண்ணு, கர்த்தருடைய அந்த பயத்தின் சூழ்நிலையில தேவ வார்த்தையை அவன் சார்ந்து கொண்டான். Very simple. பயம் இருந்திருக்கு, ஆனா அந்த பயத்தோட ஆண்டவருடைய வார்த்தை வந்துருச்சு, அதன் மேல விசுவாசம் வைத்து இறங்குறான். பயம் இருந்துச்சு, பயத்தின் நடுவுல ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆண்டவர் கூப்பிட்டுட்டாரு, ஆண்டவர் பார்த்துக்குவாரு. யவீருடைய பிள்ளை மரிக்க போற சூழ்நிலையில யவீரு கூட்டிட்டு போறான். ஆனா அந்த இடத்துல காலதாமதம் ஆகிறது. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். காலதாமதம் ஆகும் பொழுது வேலைக்காரங்களாம் வந்து சொல்றாங்க, இனி போதகரை நீ வந்து வருத்தப்படுத்த வேண்டாம், உன்னுடைய மகள் மரித்து போனாள். இப்ப முடிஞ்சிச்சு எல்லாம், எவ்ரி திங் ஓவர், உன்னுடைய மகள் மரித்து போனாள். யவீருவுக்கு ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயம் உள்ள வந்துருச்சு. அப்ப ஆண்டவர் ஒண்ணே ஒண்ணு சொல்ல, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுது அம்மாவை கொண்டு போய் அட்மிட் பண்ண அந்த சூழ்நிலையில, ஆனாலும் எனக்கு பயம் வந்துச்சு. திருப்பியும் திருப்பியும் ஒரே ஒரு எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு, இந்த வார்த்தையை கரெக்டாக யவீருடைய லைஃப்ல இருந்து ஆண்டவர் எடுத்து, பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்பயே ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு விஷயம் கிளியர், இது ஒரு நாள்ல திரும்ப முடிய போற காரியம் இல்லை. ஆனா யவீருடைய அந்த காரியம் தாமதமாச்சு. ஹல்லேலூயா, தாமதமாச்சு. எத்தனை கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு தெரியறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. ஆனாலும் திருப்பி திருப்பி பயம் வரும்போதுனால அந்த ஒரு வார்த்தை, பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்ப பேதுரு பயம் இருந்துச்சு, ஆனாலும் வித் அ கரேஜியஸ், ஆண்டவர் வார்த்தையை சார்ந்து எப்படி அதுக்கப்புறம் அவனுக்கு பயம் வந்ததுனால தானே பயப்படாதேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவன் எப்படி இருந்திருப்பான்? இல்லை, ஆண்டவர் சொல்லிட்டாரு, திடன் கொள்ளுன்னு வந்துருச்சு, இனி கர்த்தர் பார்த்துக்குவாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இனி கர்த்தர் பார்த்துக்குவாரு. ஆமென். எத்தனை பேர் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் பார்த்துக்குவாரு, நீங்க கவலைப்படாதீங்க. திடன் கொள். உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. இன்னைக்கு என்ன பெரிய பிரச்சனை இல்லை, கிறிஸ்தவர்களா இருக்கிற நாமல கிறிஸ்துவ வாழ்க்கையை சந்தோஷமாவே வாழ்றது இல்லப்பா. நம்மளை போல பரிதபிக்கப்பட்டவங்க யாருமே இல்லை. இயேசுவை வச்சுக்கிட்டு சந்தோஷமே கிடையாது. ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா பயம், கலக்கம். நான் உங்களை சொல்லலை, என்னதான் சொல்றேன், ஒரு பிரச்சனை பயம், கலக்கம் எல்லாமே சேர்ந்து வருது. ஆனா உண்மையை சொல்லட்டுமா, இயேசுவோடு நடக்கிறவங்களுக்கு, விசுவாசத்துல உறுதியா இருக்கிறவங்களுக்கு என்ன நடந்தாலும்